18 வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறிச் சென்றால்தான் இறைவனருள் நமக்கு கிடைக்கும் என்பதின் அடிப்படையில் கீதை 18 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாதென்பதே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், கோபம், ஆணவம் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய்வோம். எதையும் பேசும் முன் கவனமாக பேசுங்கள். பேசிய பின் வருந்தி பயனில்லை. நல்லவை முதலில் நரகமாகத்தான் தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாகத்தான் தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். சிலரை முக்கியம் என்று நினைக்கும் வரைதான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிக பெரிய ஆயுதம் உன் மனம். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் காலச் சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணமிக்கிறான். இனத்தில் பொறுமையாயிரு, செல்வத்தில் எளிமையாயிரு, ஏழ்மையில் நேர்மையாக இரு, தோற்றாலும் முயற்சியுடனிரு, துன்பத்தில் துணிவுடனிரு, இன்பத்தில் கனிவுடனிரு, பதவியில் பணிவுடனிரு, கடமையில் கருத்தாயிரு, வாழ்வில் சிக்கனமாக இரு, பேச்சில் நிதானமாக இரு, கல்வியை செல்வமாகக் கொள், கள்ளமில்லா பக்தி கொள். எல்லாவற்றுக்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை. தகுதி உள்ளவை மட்டும் உன்னோடு நிலைத்து நிற்கும். ஆகையால் போனதை எண்ணி வருந்தாதே.
உன் காமத்தை எரி, உன் கோபத்தை எரி, உன் அறியாமையை எரி, உன் அவசரத்தை எரி, உன் குழப்பத்தை எரி, உன் வெறுப்பை எரி. பழையன கழிந்து புதிய நீ புதிதாய் என்னிடம் போவாய். இனி நீ யோகியாவாய். எதையும் கேட்காமலும் எதிர்பார்க்காமலும் கொடுத்தால்தான் உதவிக்கும் அன்பிற்குமான மரியாதையானது ஏற்படும். நீ எல்லா பாவிகளையும் விட அதிக பாபம் செய்பவனாக இருந்தாலும் கூட ஞானம் என்னும் படகின் மூலமாக எல்லா பாவங்களிலும் இருந்தும் சந்தேகமே இல்லாமல் மிகவும் சிறந்த முறையில் விடுபட்டு கரை சேர்ந்து விடுவாய். எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கின்றது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்றே எண்ணிக்கொள். பலனில் மீது ஆசை கூட வைக்காதே. செயல் செய்வதில் நம்பிக்கையின்மையும் இருக்கக்கூடாது.